அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபிராமி அந்தாதியுடைய பாடலை வந்து நாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு செய்யுளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஒவ்வொரு பாடலாக பார்த்துட்டு இருந்தோம். நடுவில் கொஞ்ச நாள் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்ற காரணத்தால் அதை நான் நிறுத்திட்டேன். மீண்டும் அதே எந்த இடத்துல விட்டனோ அந்த இடத்துல இருந்து மீண்டும் தொடங்கலான்ற ஒரு ஐடியாவில் நான் இன்னைக்கு மறுபடியும் அபிராமி அந்தாதியோடைய தொடர்ச்சியாக பாடலை நான் போடலாம், அதுக்குண்டான விளக்கத்தையும் போடலான்னு இருக்கேன். உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக எனக்கு மீண்டும் இதுக்கு நீங்கள் தெரிவிக்கணுன்ற விருப்பம் எனக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு நாம் அபிராமி அந்தாதியுடைய பாடல் 13வது பாடல் பார்க்கலாம். அதுக்குண்டான விளக்கத்தையும் நாம் பார்க்கலாம். இந்த 13வது பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைராகியத்தில் நாம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்றதுக்கு அபிராமி அந்தாதி கொடுத்துருக்க ஒரு பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பாடல் அப்படின்றத பார்க்கலாம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டவனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தருக்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு முடிச்சிருக்காரு அபிராமி பட்டர் அவர்கள். இதை மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தருக்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு போட்டிருக்காரு. இப்ப நாம இதுக்குண்டான விளக்கத்தை நாம பார்க்கலாம். இந்த பாடலுடைய வரிகளுடைய விளக்கத்தை என்னன்றதை பார்க்கலாம். உலகம் 14ஐயும் பெற்றவளே எப்படி பெற்றாயோ அப்படியே உலகத்தை காப்பவளே, பின்பு ஏதோ காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கி கொண்டவளே, ஏதோ காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கி கொண்டவளே கரை கண்டனுக்கு, இந்த இடத்துல கரை கண்டனுக்கு அப்படின்னா ஆலகால விஷத்தா உண்டதால சிவபெருமானுக்கு ஏற்பட்ட கரை, அதாவது நீலகண்டம் அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தம். கரை கண்டவனுக்கு மூத்தவளே, அவளுக்கு அதாவது சிவபெருமானுக்கே மூத்தவளே அப்படின்றாரு. சிவன் பிரம்மா விஷ்ணு முதலானோர் தோன்றினார்கள் என்றும் சீர் இளமை பொருந்திய திருமாலுக்கு தங்கையே, அருந்தவத்தின் அன்னையே, உன்னையன்றி வேறு எந்த தெய்வத்தை நாம வணங்க முடியும் அப்படின்னு சொல்லி அழகா முடிச்சிருக்காரு அபிராமி பட்டர் அவர்கள். அதாவது நம்ம வைராகியத்துல நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கொண்ட கொள்கையில நம்ம குறிக்கோளா நிற்கணும் அப்படின்னா அபிராமி அந்தாதியோடைய இந்த 13வது பாடலை நாம பாடினோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம அந்த வைராகியத்துல நம்ம நிலைச்சு நிற்கலாம் அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தம் தான் இந்த 13வது பாடல். மீண்டும் ஒரு முறை நம்ம பார்ப்போம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே. நேயர்களே, நாம அடுத்த பாடலை அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.